30 லட்சம் 35 லட்சம் பேருக்கு மேல பார்த்தா ரொம்ப பிரபலமான வீடியோ, ரொம்ப பிரபலமான நிறுவனம். சார் செல்வராஜ் சார் கொஞ்சம் இருந்துருங்களேன். அவருடைய நிறுவனம், அவருடைய நிறுவனர் வந்து ஃபாதர் வந்து கோயம்புத்தூர் மார்க்கெட்ல வந்து காய்கறி மூட்டை தூக்கிட்டு வராங்க. அவர் கூட இன்னொரு ஃபாதர் இருக்கிறாரு. அவங்க உட்காருங்க சார். அவங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் மார்க்கெட்ல இருந்த காய்கறி மூட்டை தூக்குறாங்க, அரிசி மூட்டை தூக்குறாங்க. 400 பேருக்கு கோயம்புத்தூர்ல சாப்பாடு போடுறாங்க. இங்க செங்கோட்டையில வந்து காப்பகம் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு 35 லட்சம் பேர் பார்த்த ஒரு வீடியோ அத்தனை பேர்கிட்ட அந்த தகவல் போய் சேர்ந்திருக்குது. அவர் ஆம்புலன்ஸ் கேட்கிறாரு நம்மள்கிட்ட. சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இல்ல எதுல அத ஆம்புலன்ஸ் கேட்கிறாரு. இந்த 35 லட்சம் பேர் பார்த்த ஒரு வீடியோ 35 லட்சம் பேருக்கு தகவல் தெரிஞ்சிச்சு. ஏன் அவங்களால ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க முடியல?
கேட்கல.
அப்புறம் இப்ப நம்மள்ட்ட ஏன் கேக்குறீங்க?
கரெக்டா? ஆ, கரெக்ட் கரெக்ட்.
அதுதான் கரெக்டான பாதைக்கு அவர் வந்துட்டாரு. அப்ப அந்த வழிமுறைகள் சொல்லி கொடுத்து நம்மளை வந்து தகுதியானவர்கள் ஆக்குறதுக்கான ஒரு முயற்சி தான் நம்ம அந்த என்ஜிஓ கோச்சு, டிஎன் கோச்சு செய்ய போகிறது. அடுத்த மாசத்துல இருந்து இப்ப ஜான்சி அம்மா பயிற்சி முடிச்சிட்டு வந்தாங்க.
Very good.
துனி ஃபவுண்டேஷன் அவங்க வந்து சிறப்பா வந்து இந்த பேப்பர்ஸ் எல்லாம் எப்படி சரி பண்ணணும், நம்மளை தகுதியானவர்களா நம்ம எப்படி தயார் பண்றதுன்றதை பத்தி அவங்க வந்து நம்மளுக்கு சிறப்பா பயிற்சி தருவாங்க. 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருஷம் டேர்ன் ஓவர் இருக்கிறவங்க தான் அதுக்கு முதல் இதுக்கு வந்து தகுதியானவர்களா அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ வந்து நீங்க எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம குரூப்ல வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு. இந்த 4 மாவட்டத்திலுமே வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல கொஞ்சம் கூட ஒத்துழைப்பு இல்லை. இந்த மீட்டிங்க்கு எத்தனை பேர் வரீங்க, அந்த ஓட்டு கொஞ்சம் போடுங்க அப்படின்னாக்கா ஓட்டு போட்டவங்க மட்டும் கொஞ்சம் கை தூக்குங்க ப்ளீஸ். கை தூக்குனவங்க கம்மி, பாதி பேர் கூட இல்லை. ஏன் நம்ம குரூப் பார்க்க மாட்டேங்கிறது? என்ஜிஓக்கெல்லாம் காப்பகம் இருக்குது. முந்தானத்து சார் சொன்னாரு, அவர் கேரளாவுக்கு போகும்போது அங்க சும்மா இருப்போர் சங்கம், அவங்களுக்காக ஒரு நல சங்கம் வச்சிருக்காங்களா?
ஆமா.
என்ன சங்கம்னு கேட்டாக்கா சும்மா இருப்போருக்கான சங்கமா. அவர் தான் சொன்னாரு, நான் பார்க்கல, எனக்கு தெரியல. ஆனா அது அப்படி இருக்கும் போது ஏங்க நம்ம காப்பகங்களுக்கான சங்கத்தில் வந்து எந்த ஒரு ஓசையும் ஒலி இல்லை, யாராலும் எந்த தொந்தரவும் இல்லை.
இணையக்கூடாது.
இந்த மாதிரி ஒரு குரூப் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை.
ஆமா.
ஏதாவது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறது. கருத்து சொல்லுங்கன்றாங்க, கருத்து இல்லை. இது எப்படின்னு கேட்டாக்கா சொல்ல மாட்டானுங்க. சரிங்க, உங்களுடைய ஆதங்கங்கள், கவலைகள், குமுறல்கள் எல்லாம் போடுங்க, அதுக்காக தான் நம்ம குரூப்.
ஆமா.
செல்வராஜ் சார் இதே வரைக்கும் நம்ம குரூப்ல ஒரு தகவலும் போடுறது இல்லை.
ஆமா, ஃபாதர் கிட்ட போனேன். சென்ட் ஜோசப் சேரிட்டிஸ் தூத்துக்குடி 170 வருஷமா செயல்படக்கூடிய நிறுவனம். போன உடனே ஃபாதருக்கு எங்களை யாரையும் தெரியாது. ஃபாதர் சொல்றாங்க, சேலத்துல ராஜேஸ்வரி ஒரு மேடம் இருக்கும் பாருங்க, அவங்க நல்லா செயல்படுறாங்க. எப்படி இன்னைக்குதான் அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது. ஆனா ஃபாதருக்கு வந்து ராஜேஸ்வரியை கரெக்டா தெரியுது. எப்படி? அவங்க தான் குரூப்ல ஆக்டிவா இருக்கிறாங்க, அவங்க தான் கரெக்டா செயல்படுறாங்க. ஏன் நம்ம எல்லாம் செயல்பட்ட என்னங்க பிரச்சனை? கன்னியாகுமரி மாவட்டத்துல 8ஆம் தேதி தானே, 8ஆம் தேதி மீட்டிங் வந்து ஜான்சி அம்மாவும் சரோஜினி அம்மா எல்லாம் வந்து நிறைய காப்பகங்களை கூப்பிடும்போது காப்பகங்கள் சொல்றாங்க, சமூக நலத்துறையிலிருந்து லெட்டர் கொடுத்துருக்காங்களா, மீட்டிங்ல போய் கலந்துக்கங்கன்னு சொல்லிட்டு. சமூக நலத்துறையிலிருந்து லெட்டர் கொடுத்தா மீட்டிங் வராங்களா? நம்ம மீட்டிங்க்கு, என்ஜிஓ மீட்டிங்கோ நம்ம குடும்ப மீட்டிங்க்கு சமூக நலத்துறைக்கு என்ன சம்பந்தம்? சமூக நலத்துறை லெட்டர் இருந்தால் மட்டும்தான் நான் மீட்டிங்க்கு வருவேன்றாங்க. நம்ம என்ஜிஓக்கள், நம்ம காப்பகங்கள் அந்த மாதிரி ஒரு குறுகிய சிந்தனைக்குள்ளார இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அதை மாத்துங்க. இங்க வந்து இதுக்கு அப்படி கைட்லைன்ஸ் இருக்கா, இப்படி கைட்லைன்ஸ் இருக்கா? நம்மளுக்கு எதுக்குமே கைட்லைன்ஸ் இல்லை. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு காப்பகம், ஒரு நிறுவனம் எப்படி நடத்தணும் என்று தெளிவா பார்த்து நீங்க எப்படி சிறப்பா நடத்துறீங்களோ அதுதான் அதனுடைய கைட்லைன்ஸ். இன்னும் சந்தேகம் தான் எல்லாருக்கும். எல்லாருமே 10 வருஷத்துக்கு மேல காப்பகம் நடத்தி இருக்கிறவங்க தான். அப்ப இந்த 10 வருஷத்துல என்ன அனுபவத்தை பெற்றீங்க நீங்க? எல்லாம் எதை எடுத்தாலும் சந்தேகம். அது இப்படி இது இப்படின்னு ஒரு விஷயத்துல கூட உங்க கருத்து தெளிவா சொல்ல மாட்டேங்கிறது. அப்ப நம்மளுடைய 5 வருஷமா இருக்கட்டும், 10 வருஷமா இருக்கட்டும், 20 வருஷமா இருக்கட்டும், அந்த உழைப்பு வந்து வீண் தானே அர்த்தம். சாரோட காப்பகத்துக்கு திருநெல்வேலி போனாங்க, அருமையா பண்றாரு சார், கொஞ்சம் கை தூக்குங்க சார். நாங்க வந்தோமா? ஆனா குரூப்ல அந்த மனுஷனை நான் இன்ன வரைக்கும் பார்த்தது இல்லை சார். நம்ம குரூப்புல இடையில வாங்க சார், ஏதாவது ஒரு கருத்துல போடுங்க சார். ரவி சார், என்ன சார் குரூப்லயே வரவே மாட்டேங்கிறத? நம்மளுக்குள்ளார இதெல்லாம் வந்து 1000 கல்லு 10,000 கல்லு வச்சுதான் ஒரு கட்டிடத்தை கட்டுவாங்க. அந்த கல்லுக்கு இடையில வந்து நம்ம அந்த கலவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணா தானே அந்த கட்டிடம் கட்டுவோம். இல்லைங்க செங்கல் செங்கல் கலவை கலவையுமா தானே இருக்கும்.
இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அப்ப அந்த கலவை நம்ம இங்க கலந்துக்கிட்டு இந்த கல்லுக்கு இடையில போட்டு வந்து நம்ம வந்து அழகான செவரு அழகான வீடை எழுப்ப போறோம்.
Birthday good morning.
அதான் சார் சொல்றது பார்த்த மாதிரி நம்மளுடைய நலனுக்கான இதை மட்டும் குரூப்ல விவாதிங்க. போடுங்க. அது இல்லாம மத்தவங்களுக்கு எரிச்சல் ஏத்துற மாதிரி நம்ம இது இந்த மாதிரி வாழ்த்துக்கள் அது கொஞ்சம் தவிர்ச்சிருங்க, நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து நம்மளை வந்து தகுதியானவர்களாக்குறதுக்கான பயிற்சி அடுத்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்குது. எந்த முடிவும் எடுக்கல. அப்படின்னு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நம்மள்கிட்ட பேசியிருக்கிறாங்க. நீங்க வந்து யார் யாரு அந்த பயிற்சியில கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க குரூப்ல போடுங்க, குரூப்ல பேசுங்க, குரூப் வழியா.